இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி இருபது செப்டம்பர் வியாழக்கிழமை, துவிதிகை, உத்திராடம் நட்சத்திரம். இன்று சுப முகூர்த்தம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினஞ்சிலிருந்து ஒன்னு பதினஞ்சு வரை. மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் கவலை, ரிஷபம் பயம், மிதுனம் கவனம், கடகம் நற்செயல், சிம்மம் உயர்வு, கன்னி அச்சம், துலாம் போட்டி, விருச்சிகம் அனுகூலம், தனுஷு பக்தி, மகரம் குழப்பம், கும்பம் செலவு, மீனம் பாராட்டு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.